அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் துறை எப்படி இருக்கும், அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோவில் என்ன, அவர்கள் செய்ய வேண்டியது என்ன, இதுவரை எப்படி இருந்தார்கள், இனிமேல் எப்படி இருப்பார்கள் என்று நாம் அலசி ஆராயப் போகிறோம். கடகராசி. கடகராசினருக்கு குரு தற்சமயம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மே பதினைந்தாம் தேதி அவர் விரய ராசிக்கு செல்கிறார். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருப்பவர் அவர் எங்கு செல்கிறார்? அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். ராகு பகவான் இடம் மாறி ஒன்பதாம் இடத்துக்கு செல்கிறார். கேது பகவான் தங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். தங்களுடைய கடகராசிக்கு கடகராசியுடைய இரண்டாம் இடமாகிய சிம்மராசிக்கு செல்கிறார். மன பயம் விலகி தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீண் சண்டை சச்சரவுகள் வேண்டாம். யாரிடமும் அனாவசியமாக பேசக்கூடாது. இடம் பொருள் ஏவல் அறிந்து பழக வேண்டும். ஏனென்றால் தற்சமயம் குரு பகவான் விரயத்தில் இருக்கிறார். எதிர்பாராத வகையில் திடீர் திடீர் என்று பல செலவுகள் உண்டாகலாம். வீண் சண்டை சச்சரவுகள் வரலாம். குருவின் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை தங்களுக்கு நன்மை அளிக்கிறது. தொழில் பிரச்சனைகள். அஷ்டமத்தில் சனி இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு செல்வதால், என்னதான் ஒன்பதாம் இடம் சென்றாலும் கூட இன்னமும் கவனம் தேவை. தொழிலில் நேரடி கவனம் தேவை, கடின உழைப்பு தேவை, நேரடி கண்காணிப்பு தேவை. பார்ட்னர்ஸுடன் தகராறு ஏற்படலாம். அயல்நாட்டு ஒப்பந்தத்தில் கவனம் ஏற்படும் கவனம் வேண்டும். பிறர் தங்களை எளிதாக ஏமாற்றி விடுவர். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி படத்தை தொழில் செய்யும் இடத்தில் வைத்து வணங்க வேண்டும். தங்களுக்கு பத்தாம் இடம் மேசம் செவ்வாய் என்பதால் எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் செய்யலாம், அயரிங் கடை வைக்கலாம், உஷ்ண சம்பந்தமான சில செங்கல் சூளை போன்றவற்றை வைக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை திட்டமிட்டு உழைக்க வேண்டிய வாரம் வருடம் இது. இடமாற்றம் மனமாற்றம் மனதிற்கு பிடித்தபடி அமையும். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு, வேலை கிடைக்கும். ஏனென்றால் தங்களுக்கு கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும்.
வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆதிபராசக்தி. ஆஞ்சநேயரை வழிபடலாம். மேல்மருவத்தூர் சென்று ஒரு முறை ஆதிபராசக்தி அம்மனை வணங்கி வாருங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். செல்ல வேண்டிய கோவில் சென்னையில் Saint Thomas Mount railway station அருகிலுள்ள ஆதம்பாக்கத்தில் ஸ்ரீ பழனியம்மன் கோவில் சென்று வாருங்கள். கஷ்டங்கள் விலகும். வீட்டில் பூஜிக்க வேண்டிய கடவுள் மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தங்களுக்கு அறுபது மதிப்பெண்கள் கொடுக்கலாம். பெண்களுக்கு ஜென்ம குருவாக வருவதால் மனதிற்கு பிடித்த திருமணம் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.